வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலைமை தபால் நிலையம் முன்பு அகில இந்திய கிராம அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்க கிளை தலைவர் எர்கூர் தாஸ் தலைமையில் நடைபெற்றது. கிளை செயலாளர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். கிளை பொருளாளர் ரவிச்சந்திரன் வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் புதிய வணிகம் மற்றும் வணிக இலக்கு என்ற பெயரால் SP, RD, SSA, PLI உள்ளிட்டவைகளுக்கு நடைமுறைக்கு சாத்தியமற்ற இலக்கை நிர்ணயித்து GDS ஊழியர்கள் மற்றும் போஸ்ட்மேன் MDS ஊழியர்களை கடும் நெருக்கடிக்கு உண்டாகும் சர்வாதிகார போக்கினை தடுத்து நிறுத்த வேண்டும். கிளை அஞ்சலகங்களில் POவில் ஓப்பன் செய்ய முடியாத MSSC, PPF கணக்குகளை பிடிக்கச் சொல்லி GST ஊழியர்களுக்கு டார்கெட் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். GDS ஊழியர்களுக்கு நிரந்தர பணியாணை வழங்குவதில் ஏற்படும் காலதாமதத்தினை தவிர்த்து உடனடியாக வழங்கிட வேண்டும் மற்றும் ஓய்வு பெறும் GDS ஊழியர்களுக்கு பயண பயன்கள் அனைத்தையும் ஓய்வு பெற்ற நாளன்றே வழங்க வேண்டும். பெண் ஊழியர்களுக்கு அநாகரிகமாக பெண்மைக்கு எதிராக நடக்கும் ASP, IPக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சீனியர் DS ஊழியர்களுக்கான வெயிட்டேஜ் பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தபால் நிலைய ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, ஏஐசிடிஎஸ் வாழ்கவே, ஏஐசிடிஎஸ் வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, ஏஐசிடிஎஸ் வளர்கவே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழர் சந்திரா கமிட்டி, தமிழர் சந்திரா கமிட்டி அறிக்கையினை அமல்படுத்தாத, அறிக்கையினை அமல்படுத்தாத மோடி அரசை கண்டிக்கின்றோம்.